Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கேரளாவில் தற்கொலை செய்து கொண்ட R S S உறுப்பினரின் குற்றச்சாட்டு குறித்து பாரபட்சமின்றி விசாரணை நடத்த வேண்டும் என R S S வலியுறுத்தியது. கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் ஐடி ஊழியராக பணியாற்றி வந்த ஆனந்த் அஜி தாம் வசித்து வந்த விடுதியில் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன்பு அவர் எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த கருத்துகள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இது தொடர்பாக R S S அமைப்பின் தென் கேரள பிரிவு மூத்த நிர்வாகி ஸ்ரீகுமார் வெளியிட்ட அறிக்கையில், R S S உறுப்பினர் ஆனந்த் அஜியின் உயிரிழப்பு துரதிருஷ்டவசமானது என்றும் வேதனையானது என்றும் தெரிவித்தார். அவரின் அகால மரணத்திற்கு வழிவகுத்த சூழ்நிலைகள், உயிருக்கும் முன் சமூக ஊடகத்தில் பதிவிட்ட தற்கொலை குறிப்பு ஆகியவை குறித்து விரிவாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். ஆனந்த் அஜி தற்கொலை குறிப்பில் சந்தேகத்திற்குரிய சில அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் உள்ளன என்றும் இதுகுறித்து பாரபட்சமின்றி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் காவல்துறையினரிடம் கோட்டயம் மாவட்ட R S S அமைப்பினர் மனு அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.